கர்த்தருடைய பரிசுத்தம் மையப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்து இருக்கிறார். உண்மையான ஆறுதல் தருகிறவர் இயேசு ஒருவர் தான். மனுஷன் நம்மளுக்கு கொடுக்குற ஆறுதல் வந்து ஒரு சில நிமிஷம் மாத்திரம்தான் இருக்கும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஆறுதல் வந்து ஆத்மாவை தேற்றக்கூடியதா இருக்குது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்மாவை தேற்றுகிறது. இப்போ கர்த்தர் எப்படி ஆறுதல் செய்வார்னா, அவர் மனுஷன் செய்யற விதமா செய்ய மாட்டாரு. அவர் கொடுக்குற ஆறுதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, வார்த்தை மூலியமா ஆறுதல் செய்யற தேவனா இருக்கிறாரு. அவர் செயல் மூலியமா ஆறுதல் செய்யற தேவனாவும் இருக்கிறாரு. அப்போ கர்த்தர் கொடுக்குற ஆறுதல் நம்பி நம்ம போனோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். எந்த காரணத்துக்காக நம்ம கவலைப்பட்டிருக்கோமோ கர்த்தர் அந்த கவலை மாற்ற வல்லவரா இருக்கிறார். மனுஷன் நம்பி போறதுனாலதான் அநேக நேரத்துல நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறது கிடையாது, எந்த ஒரு பதில் கிடைக்கிறது கிடையாது. ஆனா கர்த்தர் நம்பி போவோம், மனுஷன் நம்ப மனுஷனோட யோசனைகள் எல்லாம் வீண் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனா கர்த்தர் நம்பி போனோம் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பரிசுத்தம் மையப்படுவதாக. ஆமென்.